உங்க முடி எவ்வளவோ மெல்லசா உதிர்ந்துகிட்டே இருந்தாலும் இத தேய்ச்சா போதும், உங்க தலைமுடி அடர்த்தியா நீளமா வளரும். வழுக்கை தலையில கூட முடி வளரக்கூடிய ரொம்ப நல்ல ரெமடி. இத உங்க தலையில தேய்ச்ச உடனேயே நீங்களே பாப்பீங்க இது எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு. இது 100% இல்ல, 200% முடிய வளர வைக்கக்கூடிய ரெமடி. இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் தேவைப்படுற பொருள் உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்புல விட்டமின்ஸ், தாதுக்கள் அதிகமா இருக்குது. இதுல இருக்கிற புரோட்டீன் நம்ம முடிய அடர்த்தியாவும் நீளமாவும் வளர வைக்குது. அதே மாதிரி இது இயற்கையாவே நம்ம முடிக்கு கண்டிஷனரா வேலை பண்ணுது. நம்ம நினைச்சதை விட முடி நல்லா நீளமா வளரும். இந்த ரெமடிக்காக ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பே போதும். அடுத்ததா ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயமும் நம்ம முடியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே வெந்தயத்துல அதிகமா இருக்குது. வெந்தயம் தான் நம்ம முடியோட சீக்ரெட் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படுற பொருள் அரிசி. அரிசி நம்ம முடிய சாஃப்டாவும் ஷைனிங்காவும் வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நீங்க நார்மலா எந்த அரிசியை பயன்படுத்துறீங்களோ அதையே இந்த ரெமடிக்காக நீங்க பயன்படுத்தலாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஆளி விதைகள். இந்த ஆளி விதைகள் ஆயுர்வேத கடைகள்லயோ இல்ல சூப்பர் மார்க்கெட்லயோ கிடைக்குது. இந்த ஆளி விதைகள் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது, அதே மாதிரியே நம்ம முடியோட பலத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்மளோட கூந்தல் ஆரோக்கியமாவும் அடர்த்தியாவும் வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ரெமடிக்காக 2 ஸ்பூன் ஆளி விதைகளை இதுல நம்ம பயன்படுத்தலாம். இந்த எல்லா பொருட்களையுமே பயன்படுத்தி இந்த ரெமடிய எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல்ல 1.5 கப் அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணிய நாம பயன்படுத்தி இருக்கேன். இதுல 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நெக்ஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, நெக்ஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளையும் சேர்த்துக்கலாம். இதுல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கருவேப்பிலைய முக்கியமான பொருள் இது. இது கண்டிப்பா சேர்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா இது நம்ம தலைமுடியில மெலனின் அளவை அதிகப்படுத்துது. இது முடியோட உதிர்வை குறைக்கும். இது ப்ரீமெச்சூர் கிரே ஹேரையும், அதாவது நரைமுடி பிரச்சனையையும் தடுக்கக்கூடியது. இதுல 15ல இருந்து 20 கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிக்க கொதிக்க தண்ணி நல்லா பாதியா வத்துற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நம்ம இப்ப சேர்த்திருக்கிற பொருட்களோட சத்துக்கள் எல்லாமே தண்ணியில வர ஆரம்பிக்குது. குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. ஒருவேளை நீங்க சிம்ல வச்சு பாயில் பண்ணீங்கன்னா 5 நிமிஷம் வரைய கொதிக்க வைக்கலாம். நம்ம இதுல சேர்த்திருக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸுமே நம்ம முடியோட வளர்ச்சிக்கு அமிர்தம் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இதுல ரிச்சான நியூட்ரியன்ஸ் இருக்குது. இதை நீங்க கொஞ்சமா எடுத்து தொட்டு பார்க்கும்போது ஜெல் ஃபார்மட்ல வந்துருச்சுன்னா அப்போ நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பவர்ஃபுல் ஜெல் ரெடி ஆயிருச்சு இல்லையா? நெக்ஸ்ட் இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது ஜெல் ஃபார்மேட்ல வந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஃபில்டர் பண்றதுக்கும் பொறுமையா தான் பண்ணணும். அதனால சூடா இருக்கிறப்பவே வேகமா ஃபில்டர் பண்ணிருங்க. இது வடிகட்டின இந்த சக்கை இருக்கு இல்லையா, இத கூட நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதையும் நல்லா கூல் பண்ண வச்சுட்டு 5 நிமிஷம் நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல போட்டு நைஸா பேஸ்டா பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இந்த பேஸ்ட நம்ம ஹேருக்கு பேக்கா யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா வேலை செய்யுது ஃப்ரெண்ட். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயையும் சேர்த்துக்கலாம். இந்த 3 பொருளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிருச்சு. இத நீங்க வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல 2 தடவையோ அப்ளை பண்ணா போதும். உங்களோட தலைமுடி ஆரோக்கியமா அடர்த்தியா வளரும். இந்த ஹேர் பேக்க குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணாலே போதும். பலவீனமான முடிக்கு கூட பலமான சக்திய கொடுக்குது. அதுக்கப்புறமா உங்க தலைமுடிய நார்மல் தண்ணிய வச்சு வாஷ் பண்ணாலே போதும். நம்ம ஏற்கனவே நம்ம ஜெல்ல வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஜெல் இப்ப நம்ம பயன்படுத்த போறோம். இது நம்மளோட ஹேர் ஃபால கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணும். இதை நீங்க ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ்லயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை கூட அப்ளை பண்ணாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு இந்த பேக் அப்ளை பண்றதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்னா இந்த ஜெல்லையும் உங்க தலைமுடியில நீங்க அப்ளை பண்ணலாம். இதோட நார்மலா நீங்க எந்த ஷாம்பு பயன்படுத்துவீங்களோ அந்த ஷாம்புவை இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஷாம்புவை எப்பயுமே டைரக்டா அப்ளை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஜெல்ல கலந்து உங்க தலைமுடியில அப்ளை பண்ணுங்க. இந்த ஷாம்புவை பயன்படுத்தி நீங்க வாரத்துக்கு 2 தடவை அப்ளை பண்ணி தலைமுடிய வாஷ் பண்ணாலே போதும். இந்த ஜெல் ஷாம்புல இருக்கிற கெமிக்கல்ஸ் நம்ம முடிய பாதிக்கிறத குறைக்கும். நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் இதுல இருக்குது. இதை பயன்படுத்துறப்போ ஹேர் ஃபால் இமீடியட்டா கண்ட்ரோல் ஆகும். உங்களோட முடி அடர்த்தியாவும் நீளமாவும் வளரும்.